ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஒரு நல்ல காரசாரமான ஒரு சட்னி ரெசிபி தான் வந்து பார்க்க போகிறோம். இந்த சட்னி மட்டும் இருந்தது அப்படின்னா எத்தனை தோசை சாப்பிட்றோம், எத்தனை இட்லி சாப்பிட்றோன்றது நமக்கே வந்து தெரியாது. கணக்கே இல்லாமல் வந்து உள்ளே போயிட்டுருக்கோம். அவ்வளோ டேஸ்டியாக வந்து இருக்கும். அது நல்லா காரமாக சாப்பிட பிடிக்குன்றவங்களுக்கு நிச்சயமாக வந்து இந்த சட்னி ரொம்பவே வந்து பிடிக்கும். வாங்க அதை எப்படி பண்ணலான்றதை பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு வந்து ஒரு கடாய் வந்து வச்சுக்கோங்க. அதில் வந்து ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு வந்து எண்ணெய் வந்து விட்டுக்கோங்க. இது கூடவே பார்த்திங்கன்னா எண்ணெய் ஹீட் ஆனதுக்கப்புறமா ஒரு ஸ்பூன் அளவுக்கு வந்து உளுந்தம் பருப்பு, ஒரு ஸ்பூன் அளவுக்கு வந்து கடலைப்பருப்பு, இது ரெண்டத்தையும் போட்டு லைட்டாக வந்து பொரிய ஆரம்பித்ததுக்கப்புறமா ஒரு 10 பல்லு பூண்டு வந்து தொலி வந்து எடுத்து வந்து வச்சுருக்கேன். அதை வந்து சேர்த்துக்கலாங்க. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இது கூட வந்து சின்ன வெங்காயமும் பெரிய வெங்காயமும் 2 வெங்காயமும் நம்ம வந்து சேர்த்து வந்து போட போகிறோம். ஒரு 10 சின்ன வெங்காயத்தை தோலை வந்து உரித்து வச்சுருக்கேன். இது கூடவே ஒரு பெரிய வெங்காயத்தை நீல வாக்கில் கட் பண்ணி வந்து வச்சுருக்கேன். இது வந்து லைட்டாக வந்து அப்படியே வந்து வதக்கிக்கோங்க. லைட்டாக வந்து வெங்காயம் வந்து வதங்கினதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா 2 மீடியம் சைஸ் தக்காளியாக கட் பண்ணி வந்து போட்டுக்கிறேன். அதே மாதிரி காரத்துக்கு ஏற்ப வந்து மிளகா வத்தல் வந்து போட்டுக்கலாம். நான் வந்து கொஞ்சம் கலராக இருக்கணும் அப்படின்றதுக்காக கூடவே வந்து பார்த்திங்கன்னா காஷ்மீரி சில்லி வந்து போட்டிருக்கேன். இதுவே வந்து பார்த்திங்கன்னா பயங்கர காரமாக வந்து இருக்கும். உங்களுக்கு காரம் எவ்வளோ தேவையோ அவ்வளோ மிளகா வத்தல் வந்து போட்டுக்கலாம். போட்டுட்டு நல்லா வதக்கணும் வதக்கிக்கோங்க. ஒரு 2 செகண்ட் வந்து அப்படியே வந்து தக்காளி வதங்குற வரைக்கும் அப்படியே வந்து வச்சுக்கலாம்.
அப்புறம்
பார்த்திங்கன்னா மெயின் ஹீரோ யாருன்னு பார்த்தீங்கன்னா இந்த சட்னிக்கே வந்து இந்த கத்திரிக்காய் தாங்க. ஒரு கத்திரிக்காவை நல்லா 4-5 கட் பண்ணி வந்து சேர்த்துருக்கேன். இப்போ வந்து ஒரு 4 பேருக்கு சமைக்கிறீங்க அப்படின்னா ஒரு பெரிய சைஸ் கத்திரிக்காய் வந்து போதுமானது. இதில் வந்து கத்திரிக்காய்க்கு பதிலாக நீங்கள் முள்ளங்கி கூட வந்து ஆட் பண்ணிக்கலாங்க. முள்ளங்கியோட வாசனையே வராது சட்னியில். அது மாதிரி கத்திரிக்காவும் சேர்த்துருக்கோன்ற ஒரு இதுவே எதுவுமே இருக்காது. டேஸ்ட்டும் எந்த விதமான டிஃப்ரென்ஸுமே தெரியாது. இது எல்லாத்தையும் சேர்த்து லைட்டாக வந்து நல்லா வந்து வதக்கிக்கோங்க. ஃபைனலாக வந்து கொஞ்சமாக வந்து கொத்தமல்லி தழை போட்டுட்டு ஸ்டவ் வந்து ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிட்டு நல்லா கம்ப்ளீட்டாக வந்து ஆறணுங்க. ஆறுனதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மிக்சி ஜாரில் வந்து போட்டுட்டு கூடவே வந்து கொஞ்சமாக வந்து உப்பு வந்து போட்டுக்கோங்க. உப்பு போட்டுட்டு நல்லா வந்து ஒன்று ரெண்டாக வந்து அடித்து வந்து எடுத்துக்கோங்க. எப்போவுமே சட்னி வந்து ரொம்ப பேஸ்ட்டாக இருக்கிறத விட ஒன்று ரெண்டாக வந்து அடித்து எடுக்கும் போது இன்னும் ரொம்ப டேஸ்ட்டாக வந்து இருக்கும். பார்த்திங்களா, இந்த மாதிரி வந்துட்டு நல்லா அரைச்சி எடுத்ததுக்கப்புறமா இதை வந்து வேற ஒரு பாத்திரத்தில் வந்து மாற்றிக்கலாம். இப்போ வந்து நம்ம வந்து தாளித்து வந்து கொட்ட போகிறோம். தாளிப்புக்கு வந்து பார்த்திங்கன்னா எண்ணெய், கடுகு, உளுந்தம்பருப்பு அண்டு கருவேப்பிலை இவ்வளோதாங்க. வேறு எதுவுமே வந்து ஆட் பண்ண போகிறது கிடையாது. நீங்கள் வந்து ரொம்ப காரமாக இருக்கிறத நினச்சிங்கன்னா இன்னும் கொஞ்சம் கூட எண்ணெய் வந்து விட்டுக்கலாம். இந்த சட்னி வந்து பார்த்திங்கன்னா இட்லி தோசைக்கு வந்து நல்லா சூடாக வந்து சாப்பிடும்போது அவ்வளோ சூப்பராக இருக்கும். இந்த சட்னியை வந்து வீட்டில் வந்து ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்றதை நம்மளுக்கு கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள்.